ஹாய் உறவுகளே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சுவையான சாஃப்டான பருப்பு போலி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு 1/4 கிலோ மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். மைதா மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அதோட கலருக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க. ஒரு 2 மணி நேரம் மாவு நல்லா ஊறட்டும். மாவு ஊறினா தான் நமக்கு வந்து ஒரு சாஃப்டான போலி நமக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் நம்ம வந்து பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு 1 கப் கடலைப்பருப்பு, 1 கப் வெல்லம் எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பை நல்லா ஊற வச்சு குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஸ்டவ்வை பற்ற வச்சு வெல்லத்துக்கு நல்லா கரைச்சி விடுங்க. வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு வந்துருச்சு. இதை நல்லா மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. வெள்ளைப்பாகோட அந்த கடலைப்பருப்பை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இந்த கடலைப்பருப்பும் வெள்ளைப்பாகும் சேர்ந்தது தான் நமக்கு வந்து உள்ற வைக்கிற பூரணம். இந்த பூரணம் வந்து நல்லா திக்காக உங்களுக்கு தண்ணி இல்லாமல் நல்லா இருக்கிற அளவு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தேங்காய் பூ கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பூரணம் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி இருக்கும். அடுத்தது நம்ம மைதா மாவு 2 மணி நேரம் கழித்து ஊறினதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் அந்த மைதா மாவை எடுத்து உள்ற அந்த பூரணத்தை வச்சு நம்ம அமுக்கி பூரி தேய்க்கிற கட்டையில் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்திங்கன்னா உங்களுக்கு போலி ரெடி. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த போலியை வந்து தேய்ச்சிட்டு இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இப்படி அப்படியும் திருப்பி தேய்ச்சிட்டு இந்த மாதிரி தேய்ச்சதுக்கப்புறம் ஒரு தோசை தவாயில் போட்டு எடுத்திங்கன்னா போலி சுவையான போலி ரெடி ஆயிரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய் கொஞ்சம் தடவிட்டிங்கன்னா வாசனையாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.